அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அண்ணா நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம் 8 தளங்கள் இருக்குது. அதை பற்றி பார்க்க போகிறோம் ஷார்ட்கட்டோட. முதல்ல வந்து தரைத்தளம். தரைத்தளத்தில் வந்து சொந்த நூல் படிப்பகமும் பிரெய்லியும் இருக்குது. பிரெய்லிங்கிறது வந்து இந்த கண் தெரியாதவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நூல்கள், பிரெய்லி நூல்கள்னு சொல்லுவாங்க. அதை அச்சடிக்கிறது, பிரதி எடுக்கிறது, அதாவது ஜெராக்ஸ் எடுக்கிறது எல்லாமே அதில் இருக்குது. சரிங்களா? தரைத்தளத்தில் பொதுவாக இந்த பார்வை இழந்தவங்க வந்து தரைத்தளத்துக்கு போகிறது தான் அவங்க வசதியாக இருக்கும். முதல் மாடி இதெல்லாம் போனால் தவறி விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் தரைத்தளத்தில் வச்சுருக்காங்க. இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சொந்த நூல் படிப்பகம். சரிங்களா? இப்போ வந்து சொந்த வீடு அப்படின்னா என்ன? இப்போ சொந்த நூல் படிப்பகம் அப்படின்னா சொந்தமாக நூல் வச்சுருக்கவங்க அவங்க வந்து எங்கே வேணாலும் உட்காந்து படிக்கலாம். அவங்களுக்கு வந்து முன்னுரிமை மாதிரி கீழே உட்காந்து படிச்சுட்டு அப்படியே வந்துடலாம். சரிங்களா? இது வந்து எப்படின்னா ஒரு பாதுகாப்பு அம்சமும் இருக்குது. இப்போ வந்து நாலாவது தளத்தில் போய் ஒருத்தர் புத்தகத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. எப்படியோ எடுத்துகிட்டு போயிட்டார். அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது தரைத்தளம் அப்படின்னு சொல்லிட்டா மேலேருந்து வர்றவங்க யாரும் வந்து கையில் புத்தகத்தோடு வரக்கூடாது அப்படிங்கிறத வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் முதல் தளம் வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். சரியா? சின்ன பிள்ளைகளுக்கு பொதுவாக இந்த மாதிரி மேலே ஏறி ஏறி ஆடுறது பிடிக்கும். அதனால் வந்து தரையில் வச்சாலும் மேலே ஏற தான் போகுது. சரி, அதனால தான் ரொம்ப உயரம் போகக்கூடாது. உயரம் போனால் விபத்துக்குள்ளாக வாய்ப்பு இல்லை. அதனால் முதல் தளம். அதுக்கப்புறம் வந்து பருவ இதழ்கள். இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச புத்தகம் என்ன இருக்குது? காமிக்ஸு, அம்புலி மாமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைகள் நூல் தான் இருக்கும். அதான் பருவ இதழ்கள்னு சொல்கிறது. அப்போ அது வந்து அங்கே தான் இருந்தாகணும் இல்லையா அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் தளம் வந்து தமிழ் நூல்கள். தமிழ் வந்து 2000 ஆண்டு பழமை வாய்ந்தது அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்புறம் மூன்றாம் தளத்தில் வந்து அரசியல், தத்துவம், கணினி அறிவியல் இருக்குது. இப்போ இந்த மூணு மூணு லெட்டராக எடுத்து பாருங்கள். அரசி வந்து கணினியை வந்து ஒரு தத்துப்பிள்ளை மாதிரி எப்பவுமே கையில் வச்சுட்டே தெரியுது அப்படின்னு திரியிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய பேர் பார்த்தா இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க கையில் வந்து ஒரு கணினி வச்சுட்டே இருப்பாங்க எப்போவுமே. தத்துப்பிள்ளை மாதிரி தான், தத்துப்பிள்ளை அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து நான்காம் தளம் வந்து கல்வி, வணிகவியல், சட்டம், பொருளியல். அதாவது இன்றைய கல்வி வந்து ஒரு வணிகம் ஆயிட்டதால் சட்டப்படிப்பு படித்தவங்க கூட அதை வச்சு பொருளீட்ட தான் விரும்புகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்புறம் அஞ்சுங்கிறது வந்து பயப்படுதல், பயம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நமக்கு எல்லாருக்கும் எதுவும் பயமாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் கணிதம் படிக்கிறதுக்கும் மருத்துவம் படிக்கிறதுக்கும் அறிவியல் படிக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து கடினமாக இருக்கும். பொதுவாக வந்து மொழி லாங்குவேஜ் வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆறாவது வந்து ஆறாவது தளத்தில் வந்து திரைப்படம், வேளாண்மை, பொறியியல். இப்போ 6 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பொரியல் வந்துருக்கு இல்லையா, பொரியல் சாப்பிடும்போது அது வந்து கொஞ்சம் ஆறி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? வேளாண்மைக்கு 6 வந்து அவசியம். சரியா? 6ன்னு ஒரு திரைப்படம் இருக்குது. 3மே 6 ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் 7 வந்து ஏழாம் அறிவு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏழாம் அறிவு வந்து அது வந்து ஒரு வரலாற்று படம். சரியா? அதுக்கப்புறம் வந்து வரலாறுனாலே வரலாற்று இடம்னா என்ன? சுற்றுலா இருக்கும். இந்த வரலாறு சம்மந்தப்பட்டது என்னது? சுவடிகள். சுவடிகள் தான் வந்து வரலாற்றை வந்து சொல்லுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது தளம் வந்து கல்வி தொலைக்காட்சி. பொதுவாக வந்து இந்த அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டனான்னு வச்சுருப்பாங்க டிவியில். அந்த ஆண்டனா வந்து மொட்டை மாடியிலேருந்து உயரமாக வைப்பாங்க. அப்போ தான் வந்து டவர் கிடைக்கும். ஆரம்ப காலத்தில் நம்ம செல்ஃபோன் வந்தப்போலாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ரிப்பேரான செல்ஃபோனே பார்த்தீங்கன்னா டவர் கிடைக்கலனா மாடிக்கு போனால் எடுக்கும். சரிங்களா? சாதா இதெல்லாம் வந்து ஒரு காரணங்க. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த தொலைக்காட்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவரே வந்து பெரும்பாலும் வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் அந்த 8வது மாடினா 8வது மாடியில் வச்சுருப்பாங்க, 8 மாடினா 8வது மாடியில், 20 மாடி இருக்குன்னா 20வது மாடியில் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து இருக்கிறதுலே உச்சத்தில் வந்து கல்வி தொலைக்காட்சி. அதுக்கப்புறம் நூலக நிர்வாகம். நிர்வாகம் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் தரைத்தளத்துலேருந்து மேலே இருக்க எல்லாரையும் பார்க்குறத விட இருக்கிறதுலே மேல் தளத்துலேருந்து கீழே பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து நிர்வாகம் பண்ண ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஷார்ட்கட்டை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.